நாற்பத்தொரு உயிர்களுக்கு கரூரில் பாதுகாப்பு இல்லாத நிலையில் Vijay சென்றால் அவரது உயிருக்கு பாதுகாப்பு இருக்குமா என்ற சந்தேகம் உள்ளதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். சிவகங்கை காளையார் கோயிலில் மருது சகோதரர்களின் குரு பூஜையில் மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாதுகாப்பு குறைபாடு காரணமாக Vijay கரூர் செல்வதை தவிர்த்திருக்கலாம் என்று கூறினார்.
நாற்பத்தோரு உயிர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. விஜயுடைய உயிருக்கு பாதுகாப்பு அங்கே இருக்குமாங்கிற சந்தேகம் இருக்கு எல்லாரும் மனதிலையும். ஏன்னா அவர் போனால் அவருடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். அதனால ஒருவேளை அப்படி ஒரு பயத்தில் இருந்திருக்கலாம்.
தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதோர் பெற்று வரும் சலுகைகள் வெளியே தெரிந்துவிடும் என்பதால் தான் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் உள்ளது என Seeman விமர்சித்துள்ளார்.
ஒரு தேசிய இன மக்கள் இங்க நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தமிழர் அல்லாதவர் இருக்காங்கல்ல, அவங்க எவ்வளவு தூரம் இந்த மண்ணின் மக்களின் உரிமையை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்ந்து வளர்கிறார்கள் என்பது தெரிய வந்துடும். இவர் எடுக்கிறதெல்லாம் மத்திய அரசுக்கு எடுக்கணும்பாங்க. ஆனா இவங்க கூட்டணி வச்சிருக்கிற அவரு சீதாராமையா பத்து நாள் பள்ளிக்கூடத்தை விடுமுறை போட்டு இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள சாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்து முடுறாங்கிறாங்க. இவங்க கூட்டணி வச்சிருக்கிற இந்த அந்த காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருக்குல்ல இந்த தெலுங்கானால, அவரு எடுத்து குடிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறாரு. பீகார்ல நிதிஷ்குமார் எடுக்கிறாரு. இவங்க ஆகும்னா மத்திய அரசும்பாங்க, ஆனா இங்க வந்தா மாநில உரிமைம்பாங்க.
எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடப்பதாகவும் இதனால் இரண்டாயிரத்து இருபத்தாறிலும் திமுகவே ஆட்சி அமைக்க வாய்ப்பிருப்பதாக பொதுமக்கள் பேசிக்கொள்வதாகவும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு சூழ்நிலைகள் எல்லா கட்சியும் பிரிஞ்சு கிடக்குது. அதிமுக பிரிஞ்சு கிடக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி சண்டை ஐயாவுக்கு நம்ம அன்புமணி சாருக்கு இப்படி இருக்கிற சொல்லும்போது அவருக்கு தானங்க வாய்ப்பு இருக்குது. கண் கூட தானே தெரியுது. திமுக ஏன் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லணும். நீங்க எல்லா எதிர்கட்சிகளும் பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சு இருக்கும்போது அவருக்கு வாய்ப்பு இருக்குன்னு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. நான் பேசல சாமி, என் மேல பழியப்படாதீங்க.
இரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், நாற்பத்தாறு லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், இருபத்து மூன்று லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், இருபத்து மூன்று லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், பதினோரு லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், முப்பத்தைந்து லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.